நம்ம Thalapathy Vijay அவர்கள் முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறேன், என்னோட படம் Thalapathy 69 தான் லாஸ்ட் படம் அப்படின்னு அறிவித்த உடனே அவருடைய ரசிகர்களுக்கும் Tamil cinema வட்டாரத்துலேயுமே அது ஒரு பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஆனாலும் அவருடைய 69 படத்துக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருடைய படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் அதே மாதிரி படத்துடைய தலைப்பையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு வண்டி மேலே நின்றுட்டு அவர் செல்ஃபி எடுக்கிற மாதிரியும் அவருக்கு பின்னாடி நிறைய மக்கள் ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு நிற்கிற மாதிரியும் ஒரு போஸ்டர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படத்துடைய பேர் என்னென்னா ஜனநாயகன் அப்படின்றது தான், அதாவது மக்களுடைய தலைவன் அப்படின்றது தான் அதோட பொருள். ஹெச் வினோத் தான் இந்த படத்தை இயக்க போகிறாரு அப்படின்னு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்க போகுது. இது ஃபுல் அரசியல் மூவியாக தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த ஒரு செல்ஃபியாக இருக்கட்டும், இல்லை அந்த படத்துடைய தலைப்பும் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இது அரசியல் படமாக தான் இருக்க போகுது அப்படின்றது தான். அவருடைய அரசியல் பிரவேசத்திற்கு இது ஒரு நல்ல ஒரு லீடாக கொடுக்கும் அப்படின்றது தான் நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு படமாக இருக்கும் அப்படின்றதையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுதான் அவரோட கரியர்லேயே லாஸ்ட் மூவியாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கிறதுனால நல்ல ஒரு படமாகவும் இந்த மறக்க முடியாத ஒரு படமாகவும் விஜய் ரசிகர்களுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த படத்தோட தலைப்பை யாருமே எதிர்பார்க்காத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் டீகோட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்படி ஒரு தலைப்பை கொடுத்தது வந்து நல்ல ஒரு மூவாக தான் இருக்குது. இந்த படத்தோடைய தலைப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை Thalapathy 69 எந்த மாதிரி இருக்கும், ஹெச் வினோத்தோட டைரக்ஷனில் லாஸ்ட் படமாக நடிக்கிற படம் எப்படி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு விஜய் ரசிகராகவோ இல்லை ஒரு Tamil cinema ரசிகராகவோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.